ஒரு நல்ல சமூக ஆர்வலர் பிரபாவதி மேம் அவர்களை பலத்த கைத்தட்டலோடு உங்களோடு உரையாட ஒரு நிமிடம். Ramesh Prabhavathy ma'am, வாங்க மேம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து வரேன், ஆவடியிலேருந்து வரேன். என்னோட பயணம் பார்த்தீங்கன்னா, சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பற்றி தான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். 14 வயசுல எனக்குள்ள சமூக ஆர்வம் உருவானது. மாற்றுத்திறனாளிகளை பற்றியும் முதியோர்களை பற்றியும் ஒரு சிந்தனை அந்த சின்ன வயசுலேருந்து இப்போ 30 ஆண்டுகள் ஆகுது. மேரேஜ் ஆகியும் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண என்னோட ரமேஷ் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்திருக்காரு இப்போ வரைக்கும். மாற்றுத்திறனாளிகள் எப்படி அவங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை காலை பற்றி போன வருஷம் நான் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இப்போ வந்து 100 பேர்கிட்ட நிறைய பெரிய பெரிய ஆர்கனைசேஷன் சேர்த்து இப்போ 100 பேர்கிட்ட செயற்கை கை, செயற்கை கால்லாம் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ மார்ச்சில் இப்போ வந்து கேம்ப் வந்து நீங்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாதம் கேம்பில் செயற்கை காலும் செயற்கை கை, வீல் சேர் எல்லாமே கேம்பில் கொடுக்கப்படும். ஈரோடு மக்களுக்கு அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் உங்கள் ramesh prabhavathy, மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். Thank you.